அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கராவில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் வெறும் கருணை கடல் மட்டுமல்ல, இந்த ஜகத்தை காக்க வந்த ஜகத்குரு மட்டுமல்ல, ஞானிகளுக்கெல்லாம் ஞானிகள் மட்டுமல்ல, மனித புனிதர் மட்டுமல்ல, இந்த மண்ணில் ஒரு சராசரியான மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய எளிமையால், பண்பால், பக்குவத்தால், தன்னுடைய நடத்தையால் நடந்து காட்டி சாதாரண பாமரனும் உய்விப்பதற்கான உன்னதமான செயல்களை செய்து காட்டிய மகோ உன்னதமான மகான் காஞ்சி மகான். நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய பாலப்பெரியவாவை போய் பார்க்கக்கூடிய எல்லாரும் அவருடைய பால்ய காலத்தில் சொல்வாங்க, பெரியவரை அப்படியே சாட்சாத் அவரை பார்க்குற மாதிரியே இருக்குது. எப்போ மகா பெரியவரை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, ஆதிசங்கரர் மாதிரியே இருக்கும்பாங்க. யாரை? நம்முடைய மகா பெரியவரை பார்க்கும்போது ஆதிசங்கரனின் சொரூபம்பாங்க. இப்போ பாலப்பெரியவாவை பார்க்குற பல பேர் மகா பெரியவருடைய சொரூபம் அப்படிம்பாங்க. காரணம், அந்த தவ வேள்வியும் சாதாரண மண்ணின் மைந்தர்களையும் உயர்விக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணமும் தான் அதற்கு காரணம். இப்போ எவ்வளவு எளிமையான விஷயங்களை மகா பெரியவர் இந்த மண்ணில் விதைச்சாருங்கிறதுக்கு சொல்கிறேன். ஒரு முறை பெரியவா கோகுலாஷ்டமி அன்னைக்கு மடத்தில் இருந்திருக்காங்க. நிறைய குழந்தைகளோட பெற்றோர்கள் வந்திருக்காங்க. இந்த குழந்தைங்களை பார்த்துட்டாலே பெரியவருக்கு ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க சமய சின்னங்கள் பூசிப்பது, பாவாடை சட்டை கட்டிப்பது, சின்ன குழந்தைங்க வேஷ்டி கட்டிக்கிறது, அவங்களுக்கு உரிய காலத்திலே உபநயம் செஞ்சு வைத்து அவர்கள் வந்து சந்தியாவந்தனம் பண்ணுறது, பிறர் பெரியவங்களை பார்த்து அபிவாதையை சொல்கிறது, இந்த மாதிரி சமய சடங்குகளை முறையாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அவர் எவ்வளவு பண்புக்குரியவருங்கிறதுக்காக இந்த செய்தி. குழந்தைங்களை பார்த்தோன்னே நிறைய குழந்தைங்கள் கோகுலாஷ்டமி அன்னைக்கு எல்லாரையும் உட்கார சொல்லி, இன்னைக்கு கிருஷ்ணன் பர்த்டே, இந்த குழந்தை தாயாகிய யசோதை மீது எவ்வளவு பக்தி வச்சிருக்காளோ அந்த மாதிரி நீங்கள்லாம் அம்மா அப்பா மேலே நன்னா வச்சுக்கணும் அன்பு. தாய் தந்தையினுடைய பெருமையை ஒரு கோகுலாஷ்டமி அன்னைக்கு குழந்தைங்களை உட்கார வைத்து சொல்ல கொடுத்த ஞான குரு நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். இன்னைக்கு நம்மெல்லாம் அன்னையர் தினம் உலகம் முழுக்க கொண்டாடுறோம். ஆனால் அன்னையர் தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டிய மனிதர். ஆண்டுக்கு ஒரு முறை அன்னையர் தினம் கொண்டாடக்கூடாது, தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியது. மகாபெரியவர் எழுதுறார் தெய்வத்தின்குரல், எங்கேயாவது நீ ஒரு வேலை நிமித்தமாக வெளியில் போறியா, உலகத்திலேயே பெரிய கடவுள் தாய் தந்தை, அவங்கள நமஸ்காரம் பண்ணிட்டு அடுத்த வேலையை தொடங்கு, அவ்வளோ நன்மை. இதெல்லாம் வாழ்வியல் கருத்துக்கள். அதனால்தான் ராமனுக்கு இன்னைக்கு சிறப்பு. பட்டாபிஷேகம்னு சொன்ன ராமனுக்கு அம்மா கூட சொல்லலை, சிற்றன்னை சொன்னா பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம் நீன்னு. மன்னவன் பணியன்றாகிலும் நும்பணி மறுப்பினோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். கமலவதி கதையை குழந்தைகளுக்கு சொல்லியிருக்கார். பெரிய புராணத்துல நிறை மாத கர்ப்பிணி ஒரு நாளியை கழிச்சு பிறந்தா பல சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னனா வருவான்னு தலைக்குப்புற தூக்கி கட்டுறாங்க. பிரசவங்கிறது பெண்களுக்கு பெற்றாலோ பிழைத்தாவுமாங்க. சிவந்த கண்களோடு குழந்தை பிறந்தது, தாயார் இறந்துட்டா. தான் உயிரை கொடுத்தாவது குழந்தைங்களை காப்பாற்றணும், உயர்ந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்னலத்தினுடைய சுயநலத்தினுடைய நிழல் கூட படாத ஒரு ஜீவராசி உயிர் யாருன்னா அம்மா அப்பா. இன்னும் ஒரு அற்புதமான செய்தி உண்டு. இந்த கர்ணன் இருக்கான் பாருங்க, பெத்து வளர்த்து முறையாக பராமரிக்க வேண்டிய குந்தி கர்ணனை ஒரு பெட்டியில போட்டு ஆற்றுல விட்டுட்டா. பாரத போருக்கு முன்னாடி கண்ண பரமாத்மா சொல்லி பாண்டவர்களுக்கு அண்ணன் நீ தான் வா இந்த பக்கம்னு கேட்டபோது கர்ணன் சொல்லுவானா, அம்மா அது மட்டும் என்னால் முடியாது, நீ கேட்குற எந்த வரத்தையும் நான் நிறைவேற்றுறேன். அதுக்கு பிறகு தான் பிரம்மாஸ்திரத்தை ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணக்கூடாது, உன்னால் அர்ஜுனனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. தன்னைய முறையாக வளர்க்க வேண்டிய தாய் வளர்க்காட்டி கூட ஏன் கர்ணன் அதை செய்தான்னா, தாயினுடைய அன்பு பாசத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாதான். எல்லாத்தையும் வரிசையாக அப்படியே சொல்லிகிட்டே வராரு. காந்தி மகாத்மாவினுடைய சத்திய சோதனையை படிங்க குழந்தைங்கள்லாம். தான் உருவாக்குறதுக்கு காரணம் அவருடைய அன்னை தான். அன்னைக்கு செய்து கொடுத்த சத்தியம்தான் அவரை அயல் நாட்டிலையும் மகாத்மாவா வாழ வச்சிருக்கு. விவேகானந்தரை இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஞானியா தந்தது அந்த தாய் தான். வீர சிவாஜியா இருந்தவரை பெரிய வீரத்தை விளைநிலைச்ச அவருடைய மிகப்பெரிய நம்பிக்கை விதைகளை விதைச்சது அவங்களுடைய தாயார் ஜீஜாபாய்னு எல்லா கதையும் சொல்லிட்டு இன்னைக்கு கோகுலாஷ்டமி. கிருஷ்ணன் எவ்வளோ பெரிய உத்தமர் பாருங்க. அவருக்கு பரம பக்தர்கள் பல பேர் இருந்தாலும் புண்டரிகனை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பண்டரிபுரத்து கிருஷ்ணன் ரொம்ப அழகாக இருப்பார். புண்டரீகன் தாய் தந்தைக்கு பணிவிடை செஞ்சுட்டு தான் உன்னையே வந்து தரிசிப்பேன்னு சொன்னதுக்காக அவன் வருகைக்காக கல்லில் இடுப்பில் கை வச்சு காத்திருக்க கிருஷ்ணன் தான் அழகு. அந்த மாதிரி உங்கள் மீது அழகும் அன்பும் செலுத்த ஆண்டவன் காத்து கொண்டிருப்பான். எதற்காக? நீங்கள் உங்கள் கருவிலே சுமந்த தாயும் தந்தையையும் கண்ணீர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த தாயின் பெருமையை கோகுலாஷ்டமி அன்னைக்கு பெரியவர் சொல்ல சொல்ல குழந்தைகள் அப்படியே என்ன சொல்றது, ஒரு மாம்பழத்தை பார்த்தா குழந்தைங்க எவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிடுமோ அதுபோல் இவர்களை சொற்களை ரசித்து ருசித்து செவிமடித்தாங்கன்னு ரா கணபதி பதிவு செய்கிறார். இது போன்ற செய்திகளோடு மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.